அனைத்துலக அளவில் நடைபெற்ற சீலாட் போட்டியில் வெற்றியாளராகி மலேசியா மற்றும் மலேசிய தரைப்படை TDM-இன் பெயர்களை உலக அரங்கில் பெருமைப்படுத்திய சார்ஜன் தமராஜ் வாசுதேவனுக்கு Pisau Tentera Darat எனும் விருது வழங்கி அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு டிசம்பர் ஐக்கிய அரபு சிற்றரசு அபுதாபியில் நடைபெற்ற 20வது உலக சீலாட் போட்டியில் தங்கப் பதக்கத்தை வென்று முதல் இந்தியர் என்ற பெருமையையும் அரச மலேசிய ராணுவ போலீஸ் படையில் பணிபுரியும் 29 வயதான தமராஜ் பெற்றுத் தந்தார்.
Diraja. Beliau telah memperolehi pingat emas di dalam kategori silat bebas dua putra, silat olahraga dengan menewaskan pesilat dari Uzbekistan.
இந்த விருது தமது உழைப்பிற்கும் ஈடுபாட்டிற்கும் கிடைத்த மாபெரும் அங்கீகாரம் என்று Bernama Tamil செய்தி பிரிவு தொடர்பு கொண்டபோது தமராஜ் கூறினார்.
எனக்கு இந்த Pisau Panglima Tentera Darat என்ற ஒரு அனுகிரகம் கிடைச்சதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வேலையில் நான் Yang Berbahagia Panglima Tentera Daratக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்ததுக்கு MSN, ISN, Pesaka Malaysia, Majlis Sukan Angkatan Tentera, இவங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்க விரும்புகிறேன். எப்பயுமே எனக்கு ப்ரே பண்ணி எனக்கு எப்பயுமே பிளெஸிங்ஸை கொடுத்த என்னோடய பேரண்ட்ஸ், என்னோடய கோச்சஸ், என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ரொம்ப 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 நன்றி சொல்லிக்க விரும்புகிறேன்.
நேற்று நெகிரி செம்பிலான் போர்ட் டிக்சனில் நடைபெற்ற அவ்விழாவில் ஆடவர் ஒற்றை படைப்பிரிவு சீலாட் போட்டியில் தங்கம் வென்ற 33 வயதான சார்ஜன் அஹ்மத் ஃபவுசான் அப்துல் ஹாடிக்கும் கடந்த ஆண்டு நவம்பர் 24ஆம் தேதி சிலாங்கூர் புஞ்சா அலாமில் உள்ள ஏரி ஒன்றில் மூழ்கவிருந்த 4 இளைஞர்களை காப்பாற்றிய 41 வயதுடைய ஸ்டாப் சார்ஜன் முகமது நோர் காலிட்டிற்கும் இவ்விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது.